ஃபித்னா என்பதற்கு சோதனைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதே நேரத்தில் நம்மை தாக்கக்கூடிய குழப்பங்கள், தீங்குகளையும் ஃபித்னா என்று சொல்லப்படும். முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல சோதனைகளை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். அலிஃப் லாம் மீம் அஹஸிப النَّاسُ அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று மக்கள் சொல்லிக் கொள்வதால் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று நினைத்துக் கொண்டார்களா? வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம், நிச்சயமாக அவர்களுக்கு முன் இருந்தவர்களை நாம் சோதனை செய்திருக்கிறோம். அவர்கள் யார் ஈமானில் உண்மையாக இருப்பவர்கள் என்பதை அல்லாஹ் அறிவான். பொய் சொல்பவர்கள் பொய்யர்களாக, மார்க்கத்தில் உண்மை இல்லாதவர்களாக இருப்பவர்களையும் அல்லாஹ் யார் என்று அறிவான். இதை அல்லாஹ் தஆலா அறிவிப்பதற்காக, வெளிப்படுத்துவதற்காக சோதனைகளை இந்த உலகத்தில் கொடுக்கிறான். அப்போ ஃபித்னா என்பது முதலில் நம்முடைய ஈமானுக்கு வரக்கூடிய சோதனை. இந்த உலகத்துடைய இயல்பு அல்லாஹ் தஆலா நன்மை தீமை ரெண்டையும் கொண்டு சோதனை செய்யறது தான். இது பல விதத்தில் இருக்கும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது நமக்கு கொடுக்கப்படக்கூடிய நிஅமத்துகள், அருட்கொடைகள், ஒரு நன்மை அதிலும் இருக்கலாம், அல்லது நமக்கு உடலுக்கு வரக்கூடிய ஒரு நோயை கொண்டு இருக்கலாம். எந்த விதத்திலும் இருக்கலாம். நல்லது கெட்டது ரெண்டை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத் வ நப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜஊன். நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு உயிரும் மரணித்தே தீரும். நிச்சயமாக நாம் உங்களை நன்மையின் மூலமும் தீமையின் மூலமும் சோதித்தே தீருவோம். இந்த இடத்துல ஃபித்னாங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். உங்களுக்கு ஃபித்னாவை கொண்டு, அந்த ஃபித்னாவில நன்மையை கொண்டு தீமையை கொண்டு ஒரு சோதனை வைத்திருப்பான். அந்த ஃபித்னாங்கிறது இங்க சோதனை. வ இலைனா துர்ஜஊன், நீங்கள் நம்மிடம்தான் திரும்பி வர வேண்டியது இருக்கிறது. ஆக இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு ஹைர் ஷர், நன்மை தீமை, இந்த ரெண்டை கொண்டும் ஒரு ஃபித்னாவை அல்லாஹ் போடுவான். அப்ப ஃபித்னாங்கிறதுல நன்மை கூட நமக்கு சில நேரத்துல ஃபித்னாவா இருக்கும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுல செல்வத்தை கொடுத்திருப்பான், செல்வம் ஒரு நன்மை தான், ஆனா அதுல ஃபித்னா வச்சிருப்பான். ஒருவருக்கு வாழ்க்கை துணையே இல்லை, அவருக்கு ஜோடி இல்லை, அவர் ஒரு ஆண் தனக்கு ஒரு மனைவி இல்லாம இருக்கிறார், அல்லது ஒரு பெண் தனக்கு ஒரு கணவர் இல்லாம இருக்கிறார். இப்ப பாருங்க, அவங்களுக்கு இந்த சோதனை, அவங்க தனிமையில் இருப்பதால் வரக்கூடிய சோதனையை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு ஜோடி இல்லாத நிலை ஏற்படுத்தி சோதனை வைத்திருப்பான். இன்னொருத்தருக்கு அல்லாஹ் தாலா நியமத்தை கொடுத்திருப்பான். என்ன? அவருக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஜோடியை, ஒரு கணவரை அல்லது மனைவியை கொடுத்திருப்பான். இப்ப கணவருக்கு மனைவி அல்லது மனைவிக்கு கணவர், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஒருத்தருக்கு சோதனையாக இருப்பார்கள். இது அல்லாஹ் நாடலாம். பாருங்க, வாழ்க்கையில ஒருத்தர் தனிமையில் இருந்து சோதிக்கப்படுறது, இன்னொரு பக்கம் அல்லாஹ் நியாமத்து புரிந்து அவருக்கு நிக்கா செய்து வைத்து அவ அதுக்கான வாழ்க்கையை அமைப்பை கொடுத்து தனக்கான ஒரு துணையை கொடுத்து அந்த துணைங்கிற நியாமத்துக்குள்ள அல்லாஹ் தஆலா ஒரு சோதனையை கொடுத்திருப்பான். இன்னொருத்தருக்கு அல்லாஹ் தஆலா குழந்தைகளை கொடுக்காம இருந்திருப்பான். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் குழந்தைகள் இல்லை, அவங்க தாங்கள் ஒரு தாய் தந்தையாக வாழ முடியாத அந்த ஒரு நியாமத்தை அடையாத சோதனையில இருப்பாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா குழந்தை இல்லாத ஒரு சோதனையை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இன்னொருத்தருக்கு குழந்தைகளை கொடுக்கிறான், அந்த குழந்தைகள் ஒரு சோதனையாக மாறுறாங்க. குழந்தைகள் நியமா, அல்லாஹ்வுடைய அருள், ஆனால் அது ஒரு சோதனை. பாருங்க, நன்மையை கொடுத்தும் சோதிப்பது இருக்குது, தீமையை கொடுத்தும் சோதனை இருக்குது. ஒரு நோயை கொடுத்து சோதனையும் இருக்குது, நல்ல உடம்பு ஆற்றல் எல்லாமே இருக்குது, ஆனால் அதுவே ஒரு சோதனையா மாறிடுது. ஒருத்தனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், அவனுக்கு இருக்கக்கூடிய வேகம், இதுல அவன் பாவங்களை செய்யக்கூடியவனா மாறினா என்ன ஆகுது? அதன் மூலமாக அவன் சோதனை செய்யப்படுகிறான். அப்ப நன்மை தீமை ரெண்டை கொண்டும் இந்த உலகத்துல நமக்கு சோதனைகள் இருக்கும்.